வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவாக என்னுள் எழுந்த இந்த கவியை பதிவு செய்கிறேன். இந்த கவி இன்ப ஊற்றாக இறைவன் நம்மிடம் உள் இயங்குவான் என்பதை கூறுவதாக இருக்கிறது. வண்ணங்கள் வளமான பேரியக்க மண்டலம் வந்ததோ நலமான சொல் இணக்கம், வாழ்ந்தோர்கள் பல்லோர் நல் இணக்கம், வழக்கமாம் அகத்தவ நிறை இயக்கம், Anandam மேலிடவே அவனைத் தொழு, Anandam மேலிடவே அவனைத் தொழு, ஆன்மீகம் உணர்ந்திடவே அருளைப் பெறு, ஆர்ப்பரிக்கும் இன்ப ஊற்று அகமாகும், ஆதிமூல நீதி ஜோதி அறியலாமே. வாழ்க வளமுடன். வண்ணங்கள் பல கொண்டு இந்த பேரியக்க மண்டலத்துக்கு அகத்தவத்தில் செல்கிறோம். வானத்தில் மயிலாடக் கண்டேன் அக்கச்சி, மயில் குயில் ஆச்சுதடி அக்கச்சி என்று வள்ளல் ராமலிங்க அடிகள் கூறியிருப்பதை நாம் சிந்தித்த போது, மயில் தோகையை விரித்து பல வண்ணமாக ஆடுவது போன்ற ஒரு அமைப்பை பேரியக்க களத்தில் நாம் உணர்வதாக இருக்கிறது. வந்ததோ நலமான சொல் இணக்கம், அனைவரையும் அரவணைத்து செல்லும் பண்பு, உலகத்தில் உள்ள அனைவரையும் நட்பு கொள்ளும் தன்மை, இதை குரு அவர்கள் நட்பு வட்டம் விரிகிறது. இந்த நல்லிணக்கம் சொல்லிணக்கம் நமக்கு வரும்போது, அனைவரையும் அரவணைத்து செல்லும் பண்பு நமக்கு வரும்போது நம்முடைய நட்பு வட்டம் விரிந்து கொண்டே போகும். நலமான சொல் இணக்கமாக அது மாறும். வாழ்ந்தோர்கள் பல்லோர் நல் இயக்கம், ஏற்கனவே ஆன்மீக நாட்டமாக வந்து அனைத்தையும் நமக்கு கொண்டு சேர்த்திருக்கக்கூடிய அந்த அறிஞர்கள், யோகிகள், சித்தர்கள், ரிஷிமுனிகள் அவர்களுடைய அனுபவத்தை நாம் பின்பற்றி இந்த யோகாவில் நாம் செல்லும்போது பல்லோர் நல்லிணக்கம், அவர்களின் அந்த தன்மை நம்முள்ளும் வந்துவிடும்.
வழக்கமாம் அகத்தவ நிறை இயக்கம். வழக்கமாக நாம் அகத்தவத்தை ஆக்கிக்கொண்டால் நிறை பொருளான அந்த இறைநிலை நம்முள் இயக்கமாகும். அதுவே மனவாக்கினில் தட்டாமல் நின்றது அது என்று தாயுமானவர் சாமி சொல்லியிருப்பதை நாம் சிந்திக்கலாம். ஆனந்தம் மேலிடவே அவனைத் தொழு. பேரின்பம், பேரின்பக்களிப்பு, பேரானந்தம் இவைகளை நாம் உணர்ந்து அதை அனுபவிக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தா அவனை தொழு. எந்த நேரமும் இறை நினைவாக இருக்க வேண்டும். இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு ஏற்படும் ஓர் அமைதியிலே விழிப்பாய் நிற்க என்று நமது குரு கூறியிருப்பதை நாம் சிந்தனையில் கொள்ள வேண்டும். ஆன்மீகம் உணர்ந்திடவே அருளை பெறு. ஆன்மீகத்தில் உணர்வான போது அந்த அருட்பேராற்றலின் அருள் நமக்கு வந்து நம்மை உணர்த்தி கொண்டே இருப்பதாக அது மாறும். ஆர்ப்பரிக்கும் இன்ப ஊற்று அகமாகும். ஆர்ப்பரிக்கும் இன்ப ஊற்று, இன்ப ஊற்றாம் இறைவன் நம்முள் ஆர்ப்பரித்து நம் அகம் முழுவதும் நிரப்புவதாக அது அமைந்து போகும். ஆதிமூல நீதி ஜோதி. ஆதி மூலமாக இருக்கக்கூடிய அந்த இறைநிலை அனைத்துக்கும் மூலம், ஆதியிலும் மூலம் அதுதான், எப்போதும் இப்போதும் அதுவே மூலமாக இருந்து நீதியை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜோதி. செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்கு அமைப்பு இருந்து கொண்டிருக்கிறது. செயல் செய்வது நாம், விளைவாக வருவது இறைவன். அது ஜோதி பிரகாசமாக நமக்கு அனைத்தையும் தந்து கொண்டுதான் இருக்கிறது. இவைகளை நாம் உள் உணர்வாக பெற வேண்டும் என்று சொன்னால் இறை நோக்கி பயணித்து அந்த இறைவனை குருவை பற்றி கொண்டு இறையை உணர்வதாக நம்மை மாற்றும்போது இவை அனைத்தும் நமக்கு புரியும், தெரியும், தெளியும் என்பதாக இந்த கவி என்னுள் வந்ததை இறைநிலைக்கும் இதற்கு வழிகோலிய குருமகான் வேதாத்ரி அவர்களுக்கும் இதுகாரும் செவிமடுத்து இவ்விளக்கத்தை கேட்ட அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.